நாமானி சதகினே சதகாகேங்கதட்சதக பிரகம்சமரதரக

மகரவாணாய நம ஜலாதிஜாய பச்சிமாதிபதி நமய சரஸ்வ நம கோவரீ நம நர்மதாய நம சிந்தே நம காவீரே நம நம சப்த பத்தபுாஞ்சலி நமையே திருப்பிய சமாயம் சுகம் தனோகரம் ஆத்மீயம் சுவேவா தூபோயம் சுகந்தூபிராவீபே ய மங்களே பாதக்தீமே தன்னோதையாக கர்ரநீராஞ்சீபம் தசையே ரயாமி வேன் ஜிவாண்டி சந்திரா பாம்ப புஷ்பான்வதி மகாகணும் மந்திரபுஞ்சலி சமர் அட்சதா கிரியிவ்வக்லாம்பரம் சதிபரணம் சதுர்புஜம் பிரசன்னே சங்கனா അമൃതം ബ്രഹ്മ ഭൂർഭവസ്വര സുഭാ ശോഭനേ മുഹൂർത്തി ആദ്യപ്രമണഹ റാർ ശ്വേതരാഗൽ വൈവസ്വതമന്മന്ദ്രേ അട്ടാപംസേ കലിയുഗേ പ്രഥമേ ബാധി ജംബത്തെ പാരദപരഷേ പരദക്കേരോഹ ദക്ഷിണേവാസേ ദണ്ടാര സഖാർ അസ്വന്നേ വർത്തമാനേ യുവതാരികെ

शुभतिथ वा गुजवासर मुक्ता उपरी आर्तना नक्षत्रुक्ता शुभनक्षत्र शुभोज शुभक शुभलगन शुभ सगुण शुभौरादिंगु सकल सर्गुण प्रशेषण प्रशिष्टाया हास्घम महागणपति अनुग्रह सिद्ध्यम वर्णी देवसेना सब शबसुब्रम्हण्य स्वामी

ஆகா ஸைரிய ஆயு ஆரோய ஐஸ்விய அடிவித்தம் லாமியிருஷாத்த